அன்பான கைரேகை அபிமானிகளே, ஜோதிடர்களே, இன்று பலதரப்பட்ட கைகளின் உண்மையான பதிவை காண்பிக்கிறேன் பாருங்கள். அதாவது இதுதான் ஆயுள் ரேகை. ஆயுள் ரேகையின் ஆரம்பத்தில் இவ்வாறு பல ரேகைகள் காணப்பட்டால் நிச்சயமாக சின்ன வயதில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வயது வரை பல இன்னல்களுக்கு ஆளாக்கும் ஆட்களுக்குத்தான் இப்படிப்பட்ட ரேகைகள் வரும். அதேபோல் இது இருதய ரேகை, நேராக பின்னலாக இப்படி போய் பல பின்னல்கள் காணப்பட்டால் மனநிலையில் எதை பார்த்தாலும் ஒரு சந்தேகம், ஒரு வேவரிங் மைண்டில் இருப்பீர்கள். ஆனால் இதேபோல் சூரியமேட்டில் ஒரு அழகான செங்குத்தான ரேகை கண்டால் வருங்காலம் சிறப்பாக இருக்கும். அதுமேல் புத்தி ரேகை, இதுதான் புத்தி ரேகை. நேர் கீழ் நோக்கி போகிறது புத்தி ரேகை. இது சீராக போனால் நம்முடைய படித்தம் கல்வி கூடுதலாகும். இதுதான் ஆயுள் ரேகை. என்ன வருவார் கா கீழே வரை வந்தாலும் இந்த கால அளவில் அது பின்னல் படும் கால அளவில், அதாவது சுமார் நாற்பத்தெட்டு ஐம்பது வயசில் சில பின்னடைவு வருவதை நீங்கள் உணரலாம். இது ஒரு கை. இது அன்பர்களே, இதுவும் ஒரு கல்லை கையமைப்பு தான். பார்க்க பொதுவான உண்மையான கையமைப்பு. இதை பாருங்கள். இருதய ரேகை இவ்வாறு நேராக குருமேட்டுக்கு போனால் கூட நம்முடைய அபிலாசைகள் அப்படியே நிறைவேறும். அதே போல் ஆயுள் ரேகையும் புத்தி ரேகையும் இடைவெளி, இதை போல் இடைவெளி காணப்பட்டால் நிச்சயமாக நீங்கள் பிறர் சொல்வதை கேட்க மாட்டீர்கள். உங்களுக்கான செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அதாவது நாம் செய்யலாம், பிறருடைய அனுமதியோ ஆலோசனையோ உங்களுக்கு எடுபடாது. ஆகவே ஆயுள் ரேகையும் புத்தி ரேகையும் தனியாக போக உங்களுடைய மனோபாவம் வேறு விதமாக. அதுவே ஆயுள் ரேகையில் இப்படி வந்து கடைசியில் இரண்டு பிரிவு போட்டால் அந்த கால அளவில் சில பின்னடைகள் வரும். அதுபோக இதே மாதிரி ரேகை கண்டால் உங்களுக்கு ரொமாட்டிக் முற்றுவலி வந்துடலாம். ஆனால் அதிலிருந்து ஒரு ரேகை இப்படி நேராக வேலையை போனால் யாரோ ஒரு பிறருடைய நிலையான ஆதரவு உங்களுக்கு நிறைக்கப் போவதன் அறிகுறி தான். அன்பர்களே, பொதுவாக பெண்களுக்கு வலது கையை விட இடது கை தான் முக்கியமான. இது ஒரு பெண்மணியினுடைய கை தான். பாருங்கள், இந்த பெண்மணிகளுக்கு அதை பார் கட்டை விரல் இவ்வாறு பல கோடுகள் காணப்பட்டால் மன நிம்மதி மட்டுமில்ல, பல ப்ராப்ளங்கள் உங்களை சார்ந்து வரும். அதேபோல் சுக்கிரமேற்றி இவ்வாறு பல கோடுகள் இந்த நிறைய நண்பர்கள் உங்களுக்கு இருப்பார்கள். அது மாதிரி நிறைய கட்டங்கட்டமாக இருந்தால் சதுரம் காணப்பட்டால் உங்களை எல்லாரும் குற்றம் சொல்வார்கள், நீங்கள் சமாளித்து தான் ஆக வேண்டும். அதேபோல் இறுதி ரேகை நேராக இப்படி போய் குருமேட்டை அடைந்தால் கூட உங்கள் சங்கல்பம் நிறைவேறும். ஆயுள் ரேகையின் ஆரம்பத்தில் இவ்வாறு ரேகைகள் மேல் நோக்கி போனால் கூட நீங்கள் விரும்பும் கணவன் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. இதுதான் திருமண ரேகை. திருமண ரேகையில் இவ்வாறு செங்குத்தான கோடுகள் காணப்பட்டால் இது ஆண் சந்தை என்று அறிகுறி. அதே போல் நேர் கீழே வந்தால் இதே போல் சந்திரமேட்டில் பல ரேகைகள் இவ்வாறு காணப்பட்டால், படுக்கை ரேகை காணப்பட்டால் நிச்சயமாக வெளிநாடு அல்ல வெளி மாநிலம் சென்று நீங்கள் பிழைப்பகலாம், வாய்ப்பும் வசதியும் கிடைக்கும். அது கீழ்ப்பாகம் ஆயுள் ரேகையில் இவ்வாறு பல பிரிவுகள் கடைசி காலத்தில் காணப்பட்டால் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசில் சில பின்னடைவுகள் வந்தாலும் நீங்கள் சமாளித்து முன்னேறலாம். இதுதான் உங்களுடைய இடது கையினுடைய அமைப்பு. நன்றி, வணக்கம். அன்பான கைரேகையோடு இந்த கையை பாருங்கள், இதுதான் இருதய ரேகை. இந்த இருதய ரேகை எவ்வாறு பல ஐலண்டு காணப்பட்டால் நீங்கள் மது அல்லது புகைப்பிடித்தல் போன்றவற்றை நிச்சயமாக நிறுத்தாவிடால் இதில் இருதயம் சார்ந்த பல தொல்லைகள் உங்களை வரும். அதேபோல் புத்திரேகை சீராக போய் கடைசியில் பின்னல் காணப்பட்டால் கல்வியில் பல தடைகள் வரலாம், துண்டு துண்டாக, இதையும் பார்த்து கொள்ளுங்கள். அதேபோல் இது வந்து வெளிநாட்டில், அதாவது சந்திரமேட்டில் இவ்வாறு பல கோடுகள் இருந்தால் நீங்கள் அலுவலகத்தில், அதாவது கம்ப்யூட்டர் ஃபீல்டில் வேலை பார்த்தால் பல பிஸி லைன் என்று போவார், பல நாடுகளுக்கு சென்று அங்கே தங்கி வேலை பார்க்கும் பல சந்தர்ப்பங்கள் வரும். அதே மாதிரி ஆயுள் ரேகையில் இதே போல் கடைசியில் தாமரை போல் ஒரு குறி வந்தால் நிச்சயமாக நீங்கள் நல்ல அதிர்ஷ்டசாலிகள், எண்ணங்கள் அப்படியே ஈடேறும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கோடு ஆயுள் ரேகையிலிருந்து நேராக சூரியமேட்டுக்கு போனால் பதவி காலத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி அற்புதமான சாதனை படைக்கலாம். ஆக இந்த கைகளை பாருங்கள், காலத்தை வெல்லலாம். நன்றி, வணக்கம்.